இந்த ஆலயத்துல பதினெட்டு வருஷமா ஒரு நிமிரக்கூடாத ஒரு கூனி இருக்கிறாங்க பாருங்க. இப்ப கூனி வர போறாங்க பாருங்க. கை தட்டுங்க பார்க்கலாம். கூனி வராங்க பாருங்க. பதினெட்டு வருஷமா கொஞ்சம் கூட எவ்வளவு நிமிரக்கூடாத ஒரு கூனி அந்த ஆலயத்துல இந்த அம்மாவும் உட்கார்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டுட்டு இருக்கிறாங்க. இயேசு அந்த ஆலயத்துல பிரசங்கம் பண்றார். கையை தட்டுங்க. திரளான மக்கள் அந்த ஆலயத்துல ஆண்டவருடைய வார்த்தையை, இயேசப்பா சொல்லுகிற வசனத்தை எல்லாரும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அங்க அந்த கூனியும் உட்கார்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை அப்படியே அவங்களால வந்து உட்கார முடியாது, நிக்கவும் முடியாது, அப்படியே நடமாடிட்டே ஆண்டவருடைய வார்த்தையை அவங்களும் கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஏசப்பா இப்ப போதகம் பண்ணி பிரசங்கம் பண்ணி முடிச்ச பிறகு பதினெட்டு வருஷமா நிமிரக்கூடாத இருக்கிற அந்த கூனிய ஏசப்பா பாக்குறாரு. பார்த்து, மகளே என்கிட்ட வான்னு சொல்லி கூப்பிடுறாரு. கையை தட்டுங்க பார்க்கலாம். இப்ப ஏசப்பா கிட்ட அந்த அம்மா வராங்க. ஏசப்பா தம்முடைய கரத்தை அந்த அம்மா மேல வைக்கிறாரு. ஆமா, வச்ச மாத்திரத்துல பதினெட்டு வருஷமா இருந்த கூனி நிமிர்ந்தது. நல்லா ஜோரா கையை தட்டுங்க, நல்லா ஜோரா தட்டுங்க பாருங்க. ஏசப்பா இந்த அம்மாவுடைய வாழ்க்கையில யாராலையும் சுகமாக்க முடியாத இருந்த அந்த கூனு சுகமானது. இயேசு அற்புதத்தை செஞ்சிட்டாரு. ஏசப்பா அதிசயத்தை செஞ்சிட்டாரு. இன்றைக்கும் ஏசப்பா நேற்றும் இன்றும் என்றும் அவர் மாறாதவராக இயேசு இருக்கிறாரு. ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம்.
கடந்து போனதே என் இயேசையா, உம்மை தெரிந்து கொள்ள.